போகமே.
காதல் வைபோகமே.
காதல் வைபோகமே காணும்.
பரவாயில்ல சுதாகர், தப்பு கிடையாதுன்னு சொல்லி நகத்தை வந்து வாயில வச்சுட்டு கட் பண்ணோம். பொன்மான தேடி நானும் பூடு வந்த
நான் வந்த நேரம் அந்த மானங்கே இல்லை.
மீண்டும் கோகுல படத்தில் kamal haasan சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். சுதாகர் கெஸ்ட் ரோல் இருக்குன்னு பண்ணுறேன். தீபா வந்து combination bell bottom pant craze அப்போ.
okay.
நான் வேட்டி போட்டு நடித்தேன் இல்லையா படங்கள் எல்லாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
பேண்ட் ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது நடக்கிறதே கஷ்டம் இருக்கும் எனக்கு.
இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே இங்கே.
நீங்க ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் தமிழ்ல rajini சார் நடிச்சாங்க, அதிசய பிறவின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
கல்லுக்குள் ஈரம், பொண்ணு ஊருக்கு புதுசு, ஆ, நிறம் மாறாத பூக்கள், kizhakke pogum rail எல்லாமே அவர் தான் மியூசிக்.
கல்லுக்குள் பொண்ணு எல்லாம் ilaiyaraja தான் மியூசிக். நம்ம அந்த படத்தில் அவர் தான் மியூசிக்.
முதன் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே.
செல்வராஜ் சார் டைரக்ட் பண்ண முதல் படத்துல நீங்க நடிச்சீங்க, பொண்ணு ஊருக்கு புதுசு.
ம் ஆமாம்,
bhagyaraj சார் டைரக்ட் பண்ற முதல் படத்துலயும் நீங்க தான் ஹீரோ, சுவர் இல்லாத சித்திரங்கள்.
சுவர்லா சித்திரங்கள் இல்லையா? ஆமாம்.
அந்த படமும் முதல் படமே ஒரு ஒரு பெரிய ஹிட் அந்த படம். அவர் டைரக்டரா ஞாபகம் இருக்கா? அந்த படத்தோட மெமரிஸ் ஞாபகம் இருக்கா? போகமே
காதல் வைபோகமே
காணும் முன்னாலுமே வானில் ஊர்கோலமும் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பா.
நானும் நன்னாளினே துடிந்து அந்தானும் போதுமே காதல் வைபோகமே.
ஆஹா,
ஊட்டியில் எடுத்தார் அந்த பாட்டு.
அந்த பாட்டா?
ம் அந்த பாட்டு ஊட்டியில் எடுத்தார்.
அந்த ஒரு ஒரு ஹேட் போட்டு ஒரு கண்ணாடி போட்டு.
ஒரு ஹேட் இருக்கும். ஆமாம்
அது bhagyaraj சாருக்கு முதல் படம் டைரக்டரா, முதல் படம் அது.
ஆமாம், bhagyaraj முதல் படம்.
இப்ப அதுலயுமே கவுண்டமணி சார் டெய்லரா வருவாரு.
ஆமாம்
அது மாதிரி உங்களுக்கு அந்த அந்த கதையுமே வந்து ரொம்ப கிளைமேக்ஸ் சோகமா இருக்கும். ரெண்டு பேருமே இந்த ஜாங்கிரியில விஷத்தை கலந்து சாப்பிட்டுட்டு இறக்குற மாதிரி ஆயிடும் படமே அது.
ஆமாம் இருக்கும். அது வந்து தெலுங்கு கூட எடுத்தார் அந்த படம்.
தெலுங்கு எடுத்தாரா?
தெலுங்கு கூட சில்வர் ஜூப்ளி இருக்கு அந்த படம். தமிழ சில்வர் ஜூப்ளி, தெலுங்கு கூட சில்வர் ஜூப்ளி அந்த படம். ஆமாம்,
நீங்க தெலுங்குலயும் பண்ணீங்க இல்லையா? நீங்க அது அதுதான் சார், நீங்களே பண்ணீங்க இல்லையா நீங்க அதை?
தெலுங்கு நான் கேட்டு நானும் பண்ணேன் அது கூட. ஆ
இந்த டைம்ல மாடர்ன் ட்ரெஸ்ல ஒரு மாதிரி ஒரு பேண்ட் ஷர்ட் ஒரு மாதிரி உங்களுடைய அட்டையர் ரொம்ப ட்ரெண்டியா இருப்பீங்க அந்த டைம்ல. அந்த அந்த படத்துல எல்லாம் நீங்க இப்ப kizhakke pogum railல ஒரு வேட்டி சட்டை அப்படி இருப்பீங்க, பேண்ட் அப்படி போட்டு ரொம்ப அந்த அந்த டைம்ல அது ட்ரெண்ட் இல்ல sir, bell bottom pant
ஆமாம். இதில் பேண்ட்டு பெல் பாட்டம் பேண்ட்டு. எனக்கு bell bottom ரொம்ப கிரேஸ் அப்போ. நடக்கும்போது கீழே விழுவ விழுற மாதிரி இருக்கும் அந்த பா அந்த பெல் பாட்டம் பேண்ட். அது ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
பிராக்டிஸ் பண்றது கஷ்டம் அப்படியா?
ஆமாம், பெல் பாட்டம் பேண்ட் போடுறது நடக்கிறதே கஷ்டம். நான் வேட்டி போட்டு நடித்தேன் இல்லையா படங்கள் எல்லாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
பேண்ட் ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது நடக்கிறதே கஷ்டம் இருக்கும் எனக்கு.
அதுதான் முதல் படம் அப்படி பேண்ட்லாம் போட்டு பெரிய பேண்ட்லாம் போட்டு நடிச்சதா நீங்க அந்த படத்துல அப்படி நடிச்சது
ஆமாம் ஆமாம். முதல்ல வேட்டி பேண்ட்டு போடுறது அந்த படம் தான்.
பெஸ்டி அந்த படம். உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்திருக்கும் அந்த டைம்ல.
ம்
உங்க உங்களை படங்களை பார்த்து உங்களை ரசிக்கிறவங்க உங்களோட ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ உங்க ஃபேன்ஸ் கிட்ட என்ன மாதிரியான வரவேற்பு இருக்கும் உங்களோட ரசிகர்கள் கிட்ட?
நல்லா வரவேற்பு.
உங்களை மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்து அவங்களும் அந்த மாதிரிலாம் போடுவாங்களா? இந்த மாதிரி பெரிய பெரிய பேண்ட் அந்த மாதிரிலாம் அந்த
ஆ சார் சுதாகர் சார், நான் இந்த மாதிரி பேண்ட் போட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஆ என்ன கேட்பாங்க.
உங்ககிட்ட காட்டுவாங்க வந்து. கல்லுக்குள் ஈரம்னு ஒரு படம் பண்ணீங்க.
கல்லுக்குள்
பாரதி ராஜா சார் வந்து நடிச்சிருப்பாரு, டைரக்டரா வருவாரு.
நடிச்சிருப்பாரு.
நீங்க ஹீரோவே ஹீரோவா வருவீங்க, ஹீரோவே ஹீரோவா வருவீங்க, ஹீரோவா வருவீங்க நீங்க.
ஆமாம், நான் ஹீரோ. சினிமா படத்தை கூட நான் ஹீரோ. ஆமாம்,
நிவாஸ் சார் வந்து டைரக்ட் பண்ணிருப்பாங்க. கேமரா பண்ணி அவங்க டைரக்ட் பண்ணாங்க.
ஆமா. நிவாஸ் சார். அவர் சொந்த படம் கூட நிவாஸ் சார்.
சொந்த படம். ஆமா, கரெக்ட். இப்ப அந்த படத்துல தான் விஜயசாந்தி மேமும் ஃபர்ஸ்ட் ஃபிலிம், அருணா மேம்க்கும் அதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்
హ్మ్.
ஃபர்ஸ்ட் படம்.
ரெண்டு பேருமே. உங்களுக்கு வந்து விஜயசாந்தி மேம் தான் பேரா இருப்பாங்க. அந்த பீரியட்ல வந்து ஷூட்டிங்ஸ் பெருசா நம்ம படங்கள்ல பார்த்தது இல்லை. அதாவது வந்து பீப்புள் மக்கள் வந்துட்டு சினிமாக்குள்ளேயே சினிமா எடுக்கிற மாதிரியான ஒரு படம் அது.
ஆமா, ஆமா.
ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் அது. ஏன்னா படம் ஃபுல்லாவே வந்து நீங்க ஒரு ஆக்டராவே வருவீங்க, பாரதியார் சார் ஒரு டைரக்டராவே வருவாங்க.
ம். ம்.
அந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அந்த யூனிட்டியே படத்துல பாக்குற மாதிரி இருக்கும்.
ஆ பாரதிராஜா சார் அந்த படத்த ஆக்ட் பண்ணும்போது நான் கேட்பேன். சார் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட் பண்றீங்க இல்லையா? நான் எனக்கு சொல்லிக் குடுக்கணும். சிரிப்பார் அவர். சிரிப்பார் பாரதிராஜா சார். ஏன்னா, நானே உனக்கு சொல்லிக் குடுத்தேன். இப்போ நீயே எனக்கு சொல்லிக் குடுக்குறேன்னு சிரிப்பார் அவர். ஆ இல்ல சார் இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்றேன்.
விஜயசாந்தி மேம்க்கு அதான் முதல் படம்.
ம்.
அவங்க உங்களுக்கு பேரா வருவாங்க அந்த படத்துல, விஜயசாந்தி மேம் அவங்க.
ஆமா. விஜயசாந்த். விஜயசாந்தி சின்ன பொண்ணு அப்போ.
ஆமா.
கிட்ட பதினாலு வயசு, பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
சுதாகர் எனக்கு சொல்லிக் குடுப்பார் தமிழ. நானே தமிழ் சரியா பேச மாட்டேன். நீ எனக்கு நீங்க என்ன சொல்லிக் குடுக்குறப்பா நான் சொல்லி விஜயசாந்திக்கு சொல்லுவார்.
அந்த படத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு சாங் சிறு பொன்மணி. அந்த சாங் வந்துட்டு
ilaiyaraja சார் எனக்கு படங்கள் நிறைய படத்து ப அவரே மியூசிக் டைரக்டர்.
மியூசிக் பண்ணிருக்காங்க. ஆமா.
இப்ப நான் ஆக்ட் பண்ண நிறைய படங்கள் ilaiyaraja சார் தான் மியூசிக் டைரக்டர் அந்த படத்துல.
கல்லுக்குள் ஈரம், பொண்ணு ஊருக்கு புதுசு,
கல்லுக்குள் ஈரம், பொண்ணு எல்லா படத்துல ilaiyaraja தான் மியூசிக்.
ஆ ஆமா, நிறம் மாறாத பூக்கள், kizhakke pogum rail எல்லாமே அவர் தான் மியூசிக்.
நம்ம அந்த படத்துல அவர் தான் மியூசிக். అవును.
எல்லாத்துலயும் பாட்டு ஹிட், பெரிய ஹிட் எல்லா படத்துலயுமே இல்லைங்களா?
ஆமா.
ஆஹ் சார், இங்க ஆரம்ப காலத்திலேயே வந்து இப்ப நீங்க ஹீரோவா பண்ணிட்டே இருக்கீங்க. மீண்டும் கோகிலா படத்துல ஒரு சாங் மட்டும் ஆடி இருப்பீங்க நீங்க.
ஆமா. மீண்டும் கோகிலா படத்துல. kamal haasan சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். சுதாகர் ஒரு கெஸ்ட் ரோல் இருக்குன்னு பண்றியான்னு. நிஜம் ஹேப்பியா பண்றா சார்ன்னு சொல்லி ஹேப் பண்ணோனே kamal haasan சார் ரொம்ப ஹேப்பியா ஃபீல் பண்ணுவார். Very good.
பொன்னான மேனின்னு சொல்லி ஒரு சாங் இருக்கும். அந்த சாங் ஒரு ஷூட் பண்ற மாதிரி ஆக்டராவே வருவீங்க அந்த சாங்லயுமே இல்லையா?
ஆ ஆமா.
அதுல நடிச்சீங்க நீங்க.
దానిలో ఎవరు కాంబినేషన్ కూడా ఉంది కదా మీతో.
எனக்கு தீபா வந்து காம்பினேஷன்.
கரெக்ட், தீபா நடிச்சிருப்பாங்க. ஆமா ஆமா.
ம்.
ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு தமிழ்லயும் சரி தெலுங்குலயும் சரி radhika மேம் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க உங்களோட ஜோடி. எனக்கு தெரிஞ்சு அதிகமா உங்களோட ஜோடியா நடிச்சது வந்து radhika மேம் தான் நினைக்கிறேன்.
radhika தான்.
ஆரம்பத்துல இருந்தே நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க அவங்க. சோ ஒரு கோ ஆக்டரா அவங்கள பத்தி சொன்னா என்ன சொல்லுவீங்க நீங்க radhika மேம் பத்தி?
எங்க ஊர் ராசான்னு ஒரு படம் பண்ணேன் நானு radhikaவோட. ஸோ அந்த பாட்டு ஞாபகம் இருக்கு எனக்கு சொல்றேன்.
ப்ளீஸ் பாடுங்க.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்த வந்த நேரம் நானும் உன்னோட வந்த அந்த மானங்க ராசாத்தி அப்படின்னு ஒரு பாட்டு.
அந்த மானங்கு இல்ல அப்பா, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ஃபேமஸான பாட்டு.
நல்லா ஹிட்டான இப்போ கூட டிவில சாங் வரும் அப்பப்போ.
ஓ, பாத்துருக்கீங்களா நீங்க அத?
ஆ பார்த்தேன். நானும் பையனும் பார்த்தேன். radhika வந்து என் காம்பினேஷன் நிறைய படங்கள் பண்ணாங்க.
அவங்களும் தெலுங்குல நிறைய படங்கள் பண்ணாங்க.
ஆமா.
சிரஞ்சீவி சாரோட நிறைய படங்கள் பண்ணிருக்காங்க அவங்க. நீங்க ரெண்டு பேரும் தெலுங்குலயும் நடிச்சிருக்கீங்க நீங்க அந்த மாதிரி.
ஆமா.
அவங்களோட டச்சில் இருக்கீங்களா? கடைசியா எப்ப பேசுனீங்க அவங்க கிட்ட நீங்க radhika மேம்?
அவங்க பர்த்டேக்கு ஒரு வாட்டி போனேன் நான்.
ஓ, அப்படிங்களா?
radhika பர்த்டேக்கு.
சென்னைக்கு வந்தீங்களா நீங்க?
சென்னையில இருந்தா அப்போ.
ஓ, அப்ப சென்னையில. ஓ, அப்ப நீங்க நைன்டிஸ்ல சொல்றீங்க நீங்க. ஆ, சரி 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 சரி.
ஆமாமா.
ఆ!
அதுக்கப்புறம் டச்லயே இல்லையா? இப்ப ரீசெண்டா எப்பயும் பேச
ఇప్పుడు టచ్‌లో లేవా అని అడుగుతున్నారు ఆయన.
இப்போ ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
போன்ல பேசுறதோ இல்ல ரொம்ப அதுல இப்ப radhika மேம் அடுத்து நீங்க நெறைய ஜோடியா நடிச்சது சரிதா மேம் உங்களோட நெறைய படங்கள் பண்ணியிருக்காங்க அதே மாரி.
ஆ இல்ல கிடையாது. ம்.
அவங்களோட உங்களுக்கு ஒரு நல்ல ஃபிரெண்ட்ஷிப் இருந்திருக்கா? சரிதா மேமோட?
பொன்னூர் புதுசு பண்ணும்போது, கேரக்டர் பண்ணும்போது, நகத்தை வந்து கட் பண்ணுற சீன் இருக்கும் அந்த படத்தில்.
ம்ஹ்ம்.
பண்ணும்போது ரொம்ப நான் கூச்சமாக இருந்தேன். என்ன இங்கெல்லாம் கட் பண்ணுற நல்லா இருக்காதான்னு. சரதா வந்து பரவாயில்ல சுதாகர், இது வந்து படம் தான் ஆக்ட் பண்ணுறேன், இதில் ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்லி நகத்தை வந்து வாயில் வச்சு கட் பண்ணுவாங்க.
ம்ஹ்ஹ்ம். சோ அந்த மெமரி டக்குன்னு ஞாபகம் வருது உங்களுக்கு அது.
சரதா ஆ
சிரஞ்சீவி சாரோட நெறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க நீங்க.
நிறைய படம் படம்.
ரொம்ப குளோஸா நீங்களும் சிரஞ்சீவி சாரும்?
ஆ சிரஞ்சீவி சார் நான் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஃப்ரெண்ட்ஸ்.
சொன்னீங்க இல்லையா நீங்க? சோ அதுக்கப்புறமா நெறைய ஆ.
ம். எனக்கு அவர் ஜூனியரு. சிரஞ்சீவி மன்னா நல்ல ஃப்ரெண்டு. அப்பப்போ அவர் மீட் பண்ணுற அந்த மாதிரி நடந்தது.
ஒரு கேப்க்கு அப்புறமா வந்து புரொடியூஸ் பண்ணணும்னு எப்படி நெனைச்சீங்க நீங்க? Because நீங்க புரொடியூஸ் பண்ண படம் தான் தமிழ்ல rajini சார் நடிச்சாங்க. அதிசய பிறவின்னு சொல்லிட்டு.
ஆமாம். நாங்கள் தெரியல ஒரு படம் ப ப்ரொடியூஸ் பண்ணோம்.
அதான் கேட்கிறேன்.
அதில் சிரஞ்சீவி வந்தால் ஹீரோ.
யமுடிக்கு மொகுடு.
எமுடிக்கு மொகுடு அந்த படம். அதனால் சொந்த படம்.
அதிசய பிறவி தமிழ்ல. ஆ. எப்படி புரொடக்ஷன் வரணும்னு எப்படி உங்களுக்கு இருந்துச்சு? அவ்வளவு வருஷம் கழிச்சு புரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு.
Three three people dad and Narayana Rao garu and Hariprasad garu.
Hariprasad our இறந்துட்டாரு.
Three three persons they produced అనమాట.
Produce together இல்லையா?
Both are his friends.
Ah. So அந்த படம் தமிழ்ல வருது. நீங்க ஒரு ஒரு கேப்க்கு அப்புறம் திருப்பியும் தமிழ்ல நீங்க பண்றீங்க. நீங்க அதிசய பிறவி சொல்றேன் நானு.
ஆமாம்.
rajini சாரோட படத்த திருப்பி நீங்க ஒரு காமெடி ரோல் பண்றீங்க. ஒரு வில்லன் தான்.
ஆமாம்.
பட் காமெடி வில்லன் ஆனா அவன்.
ஆமாம்.
அந்த மாரி கேரக்டர். அது எப்படி?
rajini சார் வந்து சொல்லுவார், சுதாகர் அந்த படத்தை அந்த மாதிரி பேசணும், தெலுங்கு படம் தமிழ் படத்துக்கும் அந்த மாதிரி தான் பேசணும்னு சொல்லுவார். நான் அந்த டைலாக் சொல்லும்போது ரொம்ப சிரிப்பார் அவர்.
ஒரு சில்வர் ஜூப்ளி ஹீரோ இம்மீடியட்டா வந்து ஒரு கொஞ்சம் வருஷத்துலயே வந்து character roles, then comedy role shift ஆகுறதுன்றது it's not a easy thing. அத வந்து அவ்வளவு ஈஸியா எல்லாரும் அத பண்ண மாட்டாங்க. பட் நீங்க அத சக்சஸ்ஃபுல்லாவும் அத கொண்டு போயிருக்கீங்க.
ம்.
உங்களோட கரியர்ல சொல்றேன். அது உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சா ஷிஃப்ட் ஆகுறது அப்படி? ஒரு hero, character roles and then comedy role அப்படின்றது.
ஆனால் தமிழில் ஹீரோ ஆக்ட் பண்ணி தெலுங்கு ஷிஃப்ட் ஆகும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது எனக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
டைலாக் எல்லாம் சொல்லும்போது மாடுலேஷன் டிஃப்ரெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். தமிழ் சொன்ன மாதிரி இருக்கக்கூடாது, தெலுங்குல சொல்லும் சொல்லும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லும்போது நான் மாடுலேஷன் வந்து டிஃப்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணி ஒரு மாடுலேஷன் செட்டப் பண்ணி நான் சொல்லும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு.
ஏன்னா உங்களுடைய மாடுலேஷனுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் உண்டு. அதுதான் உங்களோட நீங்க காமெடி ரோல்ஸ் பண்ணும்போது அது ரொம்ப மக்கள் கிட்ட வந்து ரொம்ப பெருசா ரீச் ஆச்சு அது.
ஆமாம். ஆமாம்.
டிஃபரெண்டா இருக்கு சுதாகர் சார் பேசுறது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது.
ஆமாம்.
அது நீங்களா கொண்டு வந்தது அந்த மாடுலேஷன் தான் நீங்க தான்?
ஆ நான் தான் இது பண்ணேன். ஆமாம்.
ஞாபகம் இருக்கா வசனம் ஏதாவது அப்படி பேசுனது?
అబ్బా నన్ను మా నాన్న అబ్బా మా నాన్న నాన్న
<laughs>
అబ్బా నాన్న ఏంటి నాన్న ఇంత ఉన్నావు?
ஹீரோவா பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு நல்ல ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. நல்ல ஹிட்ஸ் இருக்கு. பட் தெலுங்குல வரும்போது நம்ம கேரக்டர் ரோல்ஸ் பண்றோம். ஏதாவது தயக்கம் இருந்துச்சா? இல்ல
எனக்கு காமெடினா ரொம்ப பிடிக்கும் முதல்ல.
ஓ! ஓகே.
சூரியராஜ படங்கள்லாம் பார்த்தேன் நான். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது ஹாப்பியாக இருந்தது எனக்கு. டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன், தெலுங்குல கூட செட்டில் ஆனால் போதும்னு சொல்லி ஒரு ஏன்னா ஒரு எண்ணம் எனக்கு. அதே மாதிரி தான் தெலுங்குல செட்டில் ஆகிட்டேன் நான்.
<chuckles>
காமெடியாக காமெடி வில்லனா.